கருணநாதன் இளங்குமரன், கட்சி தேசிய மக்கள் சக்தி, மாவட்டம் யாழ்ப்பாணம். பெறப்பட்ட விருப்ப வாக்குகள் 32,102. கருணநாதன் இளங்குமரன் 1990ஆம் ஆண்டு மே மாதம் 29ஆம் தேதி யாழ் மிருசுவிலில் பிறந்தார். யாழ் மத்திய கல்லூரியில் உயர்தர கல்வியை பூர்த்தி செய்தார். கருணநாதன் இளங்குமரன் 2010ஆம் ஆண்டு யாழ் தொழில்நுட்ப கல்லூரியில் மின்னியல் சார் தொழில்நுட்ப கல்வியை தொடர்ந்தார். பின்னர் இலங்கை மின்சார சபையில் மின்சார கட்டுப்பாட்டாளராக 8 வருடங்கள் கடமையாற்றியுள்ளார்.
எதிர்வரும் காலத்தில் யாழ் மண்ணில் ஒரு தொழில்துறை ஒன்றை உருவாக்கி கொண்டு முன்னோக்கிய பயணத்தை ஏற்படுத்துவேன் என்றால் இங்கே தொழிற்சாலைகள் இல்லை, ஃபேக்டரிகள் இல்லை, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லை. ஆனால் புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களும் எத்தனிக்கிறார்கள். வடமாகாணத்தில் யாழ் கிளிநொச்சி பகுதியில் தாங்கள் தொழிற்சாலைகளை ஆரம்பிக்க வேண்டும். இதுவரை காலம் தொழிற்சாலைகளை ஆரம்பிக்கும் போது அவர்களுக்கு முட்டுக்கட்டையாக நேரத்தை இழுத்தடிப்பது சம்பந்தமானதும் அதை விட கொமிஷன் தரகு பணம் கட்டித்தான் வர வேண்டியது. அதனால் அவர்கள் விருப்பம் இல்லாமல் வெளியில் சென்று பெரிய நாடுகளில் முதலீடுகள் செய்திருக்கிறார்கள். எமக்கு எதிர்பார்ப்பு இருக்குது. அவர்களை நாங்கள் கண்டிப்பாக வடக்கு கிழக்கு பகுதியில் பாரிய முதலீடுகளுக்கு அவர்களுக்கு சிறந்த ஒத்துழைப்பு, பச்சை தண்ணி கூட நாங்கள் கொமிஷன் வேண்ட போகிறதில்லை. இந்த யாழ் மண்ணை கண்டிப்பாக எமக்கு வாக்களித்த மக்களுக்கும் வாக்களிக்காத மக்களை மேலே தூக்கி ஒரு பாரிய இடத்தில் 5 வருடத்தில் வைப்போம் என்பது திடசங்கமாக பூண்டுள்ளோம்.